ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக யூதர்கள் ஒவ்வொரு நாள் காலையிலும் மாலையிலும் இந்த நன்கு அறியப்பட்ட வார்த்தைகளை தேவன் மீதான தங்களுடைய பற்றுதலை வெளிப்படுத்தும் விதமாக தேவனிடம் ஜெபித்தார்கள். அவைகள் ஷெமா என்று அழைக்கப்படுகின்றன. இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக. இப்போ ஷெமாவின் முதல் வார்த்தை கேள் அல்லது கவனி. இது எபிரேய மொழியில் ஷெமா என்று உச்சரிக்கப்படுது. அங்கதான் ஜெபம் தன்னுடைய பெயரை பெறுகிறது. இப்போ ஷெமா என்பது எபிரேய வேதாகமத்துல ரொம்பவும் பொதுவான வார்த்தையாகும். அது ஏன் என்பதும் நமக்கு தெரிய வருது. கேட்பது என்பது பொதுவாகவே ஒரு உலகளாவிய செயலாகும். நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரத்துல சொல்லப்படுவது போல இது பொதுவா காதுகளோடு தொடர்புடையது. ஷெமா காதுகள், அதாவது கேட்கின்ற காதுகள் மற்றும் பார்க்கின்ற கண்கள், இவைகள் இரண்டையும் கர்த்தரே உண்டாக்கினாரு. இப்போ இது போதுமானதா தெரியுது. ஆனா எபிரேய ஆசிரியர்கள் ஷெமா என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய மற்ற விதங்களை பார்த்தா வெறும் சத்தங்கள் உங்களுடைய காதுகளுக்குள் நுழையட்டும் என்பதை விட அதிக அர்த்தமுடையதா பயன்படுத்துறாங்க. எபிரேய மொழியில ஷெமா என்பது கவனம் செலுத்தவும் அல்லது கூர்ந்து கவனிக்கவும் என்றும் அர்த்தம் கொள்ளுது. ஆகவே தன் கணவன் யாக்கோபினால் நேசிக்கப்படாத லேயாளுக்கு ஒரு மகன் பிறந்தபோது அவள் அவனுக்கு சிமியோன் அல்லது எபிரேய மொழியில ஷிம்ஓன் என்று பெயரிட்டாள். ஏன்னா அவள் நான் நேசிக்கப்படாதவள் என்பதை கர்த்தர் கவனித்திருக்கிறார் என்று அவள் சொல்கிறாள். எனவே ஷெமா என்பது கேட்பது மட்டுமல்ல, கவனம் செலுத்துவது மற்றும் அதைவிட அதிக அர்த்தம் கொள்ளும். நீங்கள் கேட்பவைகளுக்கு பதிலளிப்பதையும் இது குறிக்கலாம். இதனால்தான் சங்கீத புத்தகத்துல உதவிக்கான பல கூக்குரல்கள் தேவனே கேளும் என்ற அழைப்போடு ஆரம்பமாகின்றன. சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், கர்த்தாவே, நான் கூப்பிடுகிற சத்தத்தை நீர் கேட்டு, அதாவது ஷெமா, எனக்கு இறங்கி எனக்கு உத்தரவு அருளி செய்யும். எனவே தேவனிடம் கேட்கும்படி சொல்வது, அதாவது ஷெமா என்பது அதே நேரத்தில் தேவன் செயல்படும்படி அல்லது ஏதாவது ஒன்று செய்ய சொல்வதாகும். இது தேவன் ஜனங்களை கேட்கும்படி சொல்லும்போது அதே அர்த்தத்தை கொள்ளும். இஸ்ரவேல் ஜனங்கள் சீனாய் மலைக்கு வரும்போது தேவன் சொல்றாரு, நீங்கள் என் வார்த்தைகளை கேட்டு, அதாவது ஷெமா, என் உடன்படிக்கையை கைக்கொண்டால் சகல ஜாதிகளிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள். இப்போ யாத்ராகமத்துல இந்த வசனத்தை பற்றி இரண்டு சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. எபிரேய மொழியில ஷெமா என்ற வார்த்தையை வலியுறுத்துவதற்காக இந்த வார்த்தை இந்த வாக்கியத்தில் இரண்டு முறை பயன்படுத்தப்பட்டிருக்கு. நீங்கள் ஷெமா ஷெமா என்றால் கவனமாக கேளுங்கள் என்பதே அர்த்தமாகும். ஆனா தேவனுடைய பார்வையில் கேட்பது என்பது அடிப்படையிலேயே உடன்படிக்கையை கைக்கொள்ளுவது என்பதாக அர்த்தம் கொள்ளும். அதனால தேவன் ஜனங்களை கேளுங்கள் என்று சொன்னபோது அவர்கள் கவனித்து கீழ்ப்படிய வேண்டும் என்பதே தேவன் சொல்லும் அர்த்தமாகும். அதோடு இதுதான் கேட்பதை பற்றிய சுவாரஸ்யமான கடைசி விஷயம். அது என்னன்னா, பண்டைய எபிரேய மொழியில கீழ்ப்படிதல் என்பதற்கான வேறு வார்த்தை எதுவுமில்லை. அதாவது உங்களை விட நன்கு அறிந்த அல்லது உங்கள் மீது அதிகாரமுடைய ஒருவருடைய விருப்பத்தை நிறைவேற்றும் காரியமாகும். அதனால வேதாகமத்தின்படி நீர் சொல்வதை நான் கேட்டு அதன்படி செய்வேன் என்று நீங்கள் சொல்ல விரும்பினால் நீங்கள் ஷெமா என்ற ஒற்றை வார்த்தையை பயன்படுத்தலாம். எபிரேய மொழியில கேட்பதும் செய்வதும் ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்களாகும். இதனாலதான் இஸ்ரவேலுடைய சரித்திரத்தை திரும்பி பார்க்கும்போது ஜனங்கள் தேவனிடத்தில் பண்ணின அவர்களுடைய வாக்குத்தத்த உடன்படிக்கையை மீறும்போது எபிரேய தீர்க்கதரிசிகள் அவர்களுக்கு காதுகள் இருந்தும் அவர்கள் கேட்பதில்லை என்று சொல்றாங்க. இஸ்ரவேலர்கள் நிச்சயமா நன்றாக கேட்க முடியும். ஆனா அவர்கள் உண்மையிலேயே கேட்கவில்லை. இல்லை என்றால் அவர்கள் வேறு விதமாக நடந்து கொள்வாங்க. அதனால முடிவில் வேதாகமத்தில கேட்பது என்பது உங்களிடம் பேசுபவர்களுக்கு மரியாதை கொடுப்பதும் அவர்கள் சொல்வதை செய்வதுமே ஆகும். உண்மையாக கேட்பது என்பது முயற்சியையும் செயலையும் குறிக்கிறது. அதுதான் எபிரேய வார்த்தையான ஷெமா என்பது.